Today headlines.
சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, போலீசார் எச்சரிக்கை. கோர விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்த இளைஞன். இலங்கைக்கு தபாலில் வந்த ஆபத்தான பொருள், அதிகாரிகள் ஷாக். இலங்கை மக்களுக்கு தொடரும் ஆபத்து, வெளியாகியுள்ள எச்சரிக்கை. தனியார் ஊடகம் ஒன்றுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள்.
கொழும்பு நகரின் நடைபாதைகள் மற்றும் பிரதான வீதிகளை மறித்து எந்த ஒரு வாகனத்தையும் நிறுத்த இடமளிக்கப்பட மாட்டாது என வாகன சாரதிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு வாகனங்களை நிறுத்தும் சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நத்தார் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பு நகருக்கு அருகிலும் குறிப்பாக காலி முகத்திடல் பகுதிக்கும் இன்றைய தினம் அதிகளவான வாகனங்களுடன் மக்கள் வருகை தருவார்கள் என போலீசாரால் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஏற்படக்கூடிய வாகன நெரிசல்களை குறைப்பதற்காக விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கொழும்பு நகரின் கோட்டை, புறக்கோட்டை, கொம்பேடி தெரு, மருதானை, கொள்ளுப்பிட்டி, பம்பலப்பிட்டி மற்றும் கருவாத்தோட்டம் ஆகிய பிரிவுகளில் அதிக வாகன நெரிசல் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு தபாலில் அனுப்பப்பட்ட 60 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருட்கள் கொழும்பு மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தில் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த போதைப் பொருட்கள் தாய்லாந்திலிருந்து இலங்கைக்கு தபாலில் அனுப்பப்பட்டவைகள் என தெரிய வந்துள்ளது. தபாலில் வந்த போதைப் பொருள் தொடர்பில் சுங்க அதிகாரிகளால் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப் பொருட்களின் மொத்த எடை 6 கிலோகிராம் 201 கிராம் ஆகும். விசேட சோதனை நடவடிக்கையின் போதே போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக தெமட்டகொடியைச் சேர்ந்த 31 வயது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பதுளை பிரதான வீதியில் ஓபநாயக்க ஹுடுவல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் வீதியை விட்டு விலகி ஓடையில் விழுந்ததில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று முன்தினம் நள்ளிரவு சம்பவித்த விபத்தில் மதித்த மந்தினு என்ற 22 வயது இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த இளைஞரின் பிரேத பரிசோதனை நேற்று கஹவத்தை ஆதார மருத்துவமனையில் நடைபெற்றது.
நாட்டின் பல பகுதிகளுக்கான மண் சரிவு சிவப்பு அறிவிப்புகள் நீக்கப்பட்டாலும் அந்த பகுதிகளில் நிலவும் அபாயம் இன்னும் குறையவில்லை என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது மழைவீழ்ச்சி குறைந்துள்ளதால் சிவப்பு அறிவிப்புகள் நீக்கப்பட்டாலும் அதிகாரிகள் வந்து சம்பந்தப்பட்ட அபாய பகுதிகளை ஆய்வு செய்யும் வரை மக்கள் அந்த பகுதிகளுக்கு திரும்ப வேண்டாம் என்று அதன் மூத்த விஞ்ஞானி ஹசாலி சேமசிங்க தெரிவித்துள்ளார். சரிபார்க்கப்படாத மற்றும் தவறான செய்திகளை தொடர்ந்து ஒளிபரப்பி வருவதாக கூறி தனியார் ஊடக வலையமைப்புக்கு எதிராக தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையகத்துக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளிப்பட்ட தகவல்கள் குறித்து டிஆர்சிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப்யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். அதன்படி ஒலிபரப்பு உரிமங்களை வழங்கும் அதிகாரம் கொண்ட உரிய அமைப்பாக டிஆர்சி இருப்பதால் எதிர்காலத்தில் பொருத்தமான நடவடிக்கைகள் எடுக்குமாறு அந்த கடிதம் மூலம் கோரப்பட்டுள்ளது. அரசாங்கத்துக்கும் தனியார் ஊடக வலையமைப்புக்கும் இடையே தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் மோதல்கள் மத்தியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சரிபார்க்கப்படாத மற்றும் தவறான செய்திகளை ஒளிபரப்புவதாக குறித்த தனியார் ஊடக வலையமைப்பு மீது அதிகாரிகள் மீண்டும் மீண்டும் குற்றம் சாட்டியிருந்தனர்.